நீலகிரி மாவட்டம் உதகை சேரிங் கிராஸ் பகுதியில் நீலகிரி கூட்டுறவு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவன கட்டிடத்தில் உள்ள 30 கடைகள் வெளியாட்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டு உள்ளது. இதில் 1020 சதுர அடி கொண்ட ஒரு கடையை கேரளா அரசின் கைரளி நிறுவனம் கடந்த 40 ஆண்டுகளாக ஒப்பந்தமிட்டு பயன்படுத்தி வந்தது. கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் கைரளி நிறுவனத்தின் ஒப்பந்தம் முடிவடைந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கூட்டுறவு நிறுவன தலைவர் சங்கர் என்பவர் கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் முன் அனுமதி இன்றி இரண்டாக பிரித்து அதில் ஒரு பகுதியை கைரளி நிறுவனத்திற்கு குறைந்த வாடகைக்கு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த கடையின் மற்றொரு பகுதியை சங்கர் வேறு ஒரு ஒப்பந்தம் போட்டு தனியார் ஒருவருக்கு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே அந்த கூட்டுறவு சங்கத்தின் பதவி காலம் 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதமே முடிவடைந்ததால் தலைவர் பதவியும் முடிவடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதுவரை கைரளி நிறுவனம் நீலகிரி கூட்டுறவு நிறுவனத்திற்கு ரூபாய் 13.5 லட்சம் வாடகை பாக்கி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மூடி வைக்கப்பட்டுள்ள பாதி கடையை நேற்று இரவு தனியார் ஒருவர் திறந்து ஜவுளி பொருட்களை வைத்து பூட்டி சென்றார். இதைத் தொடர்ந்து இது குறித்து நீலகிரி கூட்டுறவு நிறுவன மேலாளரிடம் காவலாளி தெரிவித்தார். இதன் பேரில் பூட்டிய பூட்டின் மீது மற்றொரு பூட்டை கூட்டுறவு நிறுவன மேலாளர் போட்டுள்ளார். இதை கண்ட அந்த கடையை ஒப்பந்தத்தில் எடுத்ததாக கூறப்படும் நபர் பூட்டை உடைத்து கூட்டுறவு மேலாளர் மற்றும் ஊழியர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் சம்பவ இடத்தில் கூட்டுறவு ஊழியர்களுக்கும் கடையை வாடகைக்கு எடுத்தவர்களுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த உள் வாடகைக்கு கடையை எடுத்த நபர் மற்றும் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் ஆகியோர் கூட்டுறவு நிறுவன மேலாளர் மற்றும் அங்கிருந்த 50க்கும் மேற்பட்ட பணியாளர்களை மிரட்டி கடையை பயன்பாட்டுக்கு எடுத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நீலகிரி கூட்டுறவு நிறுவன கடையை ஆக்கிரமித்தவர்கள் மீதும் கடையை சட்ட விரோதமாக உள்வாடகைக்கு கொடுத்தவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கடையை மீட்டு கூட்டுறவு சங்க நிர்வாகத்திலும் ஒப்படைக்க வேண்டும் என்று உதகை மத்திய போலீஸ் நிலையத்தில் கூட்டுறவு சங்க மேலாளர் புகார் அளித்துள்ளார். இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வந்து கைரளி கடை வந்து 40 வருஷமா இங்கே செயல்பட்டு வருது. ஆனால் இவங்க வந்து நாங்கள் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு டைம் அக்ரிமெண்ட் போடுறோம். இவங்க வந்து 2015லேருந்து 18 வரைக்கும் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. 18லேருந்து இது வரைக்கும் எங்களுக்கு அக்ரிமெண்ட்டும் போட்டு தரல, எங்களுக்கு ரெண்ட்டும் தர்றதில்லை. இவங்க பாட்டுக்கு பழைய போர்டு ஏடிஎம்கே போர்டு இருக்கும்போது போர்டில் வந்து அவங்களே திருவனந்தபுரத்துக்கு போய் அந்த டைரக்டரை பார்த்து இது வந்து பார்ட்டிஷன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த கடையை வந்து நாங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் லெவல்லையோ எங்கள் எம்டி லெவல்லையோ எந்த ஒரு ஆக்ஷனும் நாங்கள் எடுத்து எதுவுமே பண்ண முடியாமல் போர்ட்லேயே இதை வந்து அவங்களுக்கு எழுதி கொடுத்து அவங்களே அக்ரிமெண்ட் போட்டு அவங்களே கடையை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க.
இது நைட்டு தான் எங்களுக்கு தெரிஞ்சு பொருளெல்லாம் வந்து அடுக்குனாங்க. அந்த பொருளை வந்து நாங்கள் அடுக்கும் போது எங்கள் வாட்ச்மேன், நைட்டு வாட்ச்மேன் பார்த்து சொன்னார். காலையில் வந்து நாங்கள் அதுக்கு மேலே ஒரு பூட்டு போட்டோம். போட்ட பூட்டை வந்து இவங்க உடச்சி போட்டு உள்ளே இருந்து 4 பேர் எங்களை வந்து இந்த வீராங்கிறவரை அடிக்கிறதுக்கு அங்கிருந்து உள்ளே இருந்து வர்றாங்க. அதுக்கான போட்டோ ஆதாரம் எல்லாமே இருக்கு. ஆதாரம் எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம்.
இல்லம்மா, யார் வந்து இப்போ யார் ஏடிஎம்கே காரங்க அப்படி எடுத்திருக்காங்களா?
ஆமாம், ஏடிஎம்கே போர்டு இருக்கும் போது 2023 மார்ச்சில் இதை வந்து பார்ட்டிஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷமா இந்த கடை ஓப்பன் பண்ணவும் இல்லை. இது எங்களுக்கு இந்த கடைக்கு நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கவும் இல்லை. இந்த கடை வந்து கைராளியில வந்து டைரக்டா அவங்களே போய் பார்ட்டிஷன் பண்ணி அவங்களே இப்போ ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கல, நாங்கள் ரெண்ட்டுக்கு கொடுக்கல.
இது சட்டவிரோதம் தானே அவங்களே பண்றது.
இது சட்டவிரோத நடவடிக்கை.
கோஆபரேட்டிவ் காலேஜில்
இது கூட்டுறது இது வந்து எங்களுக்கே ரொம்ப ஒரு மன உளைச்சலா இருக்கு.
கேட்டே சொல்லு.
ஏன்னா நாங்க வந்து 50 பேர் இங்க வேலை செய்யறோம். இந்த வாடகையை நம்பி தான் நாங்க வந்து கஷ்டப்பட்டு இங்க வேலை செய்யறோம். சரிங்களா? எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வேணும். அதனால இந்த 2 கடையை வந்து சீல் வைக்கணும். இல்லைன்னா நாங்க இன்னைக்கு வந்து ரோடு மறியல் பண்ண போறோம், கலெக்டருக்கு பெட்டிஷன் கொடுக்க போறோம். இந்த கடை சீல் வைக்கலன்னா நாங்க இங்கிருந்து நகர மாட்டோம், வெளியில போக மாட்டோம்.
இப்போ யாரும்மா போர்டில் இருக்கிறது?
இப்ப போர்டு இல்ல, போர்டு கழிஞ்சு ஒரு வருஷம் ஆயிருச்சு. ஆனா அந்த போர்டுல தான் இப்ப அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காரு தலைவர் தான் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காரு சங்கர்.
யாரு தலைவர்? யாருங்க அவரு? அவர் வந்து ஏடிஎம்கே.